சிஎஸ்கே பிளே-ஆஃப் போகவே முடியாது. அணிக்கு ஆப்பு வைக்கப் போவதே இவர்கள்தான். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் தொடர்ந்து வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்து தொடர்ந்து இரண்டு போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் மோசமான பேட்டிங் காரணமாக தோல்வியடைந்தது. இதற்கு முக்கிய காரணம் அஜின்கியா ரஹானே மற்றும் ரவீந்திர ஜடேஜா படு நிதான ஆட்டம் ஆடுவதுதான். மூன்றாம் வரிசையில் களமிறங்கி வரும் அஜின்கியா ரஹானே முதல் விக்கெட் இழந்த உடனேயே களத்திற்கு வந்து விடுகிறார். கடந்த இரண்டு போட்டிகளிலும் பவர் பிளே ஓவர்களின் போதே வர களத்திற்கு வந்துவிட்டார். ஆனாலும் நிதான ஆட்டம் ஆடி அணியின் ரன் ரேட்டை உயர்த்த விடாமல் செய்கிறார். டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நூற்று தொன்னூற்றி இரண்டு ரன்களை துரத்திய சிஎஸ்கே அணி ஒன்பது ஓவர்களில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அப்போது ரஹானே இருபது பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அடுத்த பதினோரு ஓவர்களில் ஒவ்வொரு பந்துக்கும் இரண்டு ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற நிலை வந்த பின்னரே ரஹானே வேகம் எடுத்தார். ஆனால் அதற்குள் இலக்கு எட்ட முடியாத நிலைக்கு சென்றுவிட்டது. ஆனால் அந்த போட்டியில் ரஹானே முப்பது பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தார். அதை பார்க்கும்போது ரஹானே சிறப்பாக ஆடியதாகவே தோன்றும். அடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் முப்பது பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தார் ரஹானே. கடந்த இரண்டு போட்டிகளில் ரவீந்திர ஜடேஜாவும் மோசமாகவே ஆடியிருக்கிறார். இந்த இரண்டு போட்டிகளில் பதினேழு பந்துகளில் இருபத்தி ஓரு ரன்களும் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்களும் தான் எடுத்திருக்கிறார் ஜடேஜா. அதே போல டேரில் மிட்செல்லும் இந்திய ஆடுகளங்களை புரிந்து கொள்ள திணறி வருகிறார். அவர் விரைவில் அதிரடி ஆட்டத்திற்கு மாற வேண்டும். மற்ற அணிகளின் பேட்ஸ்மேன்கள் எல்லாம் பவர் பிளே மற்றும் கடைசி ஐந்து ஓவர்களில் அதிரடி ஆட்டத்தில் வெளுத்து வாங்கி ரன் குவிக்கின்றனர். அதுவே அந்த அணிகளின் வெற்றிக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில்தான் சிஎஸ்கே அணி தடுமாறி வருகிறது. இந்த பிரச்சனை சிஎஸ்கே அணிக்கு புதிதும் கிடையாது. ஏற்கனவே பல ipl தொடர்களில் இதே பிரச்சனையை சந்தித்துள்ளது. குறிப்பாக பிளே ஆஃப் சுற்றுக்கே முன்னேறாத இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு ipl தொடர்களில் சிஎஸ்கே அணிக்கு பெரிய சிக்கலாக இருந்தது இதே ஸ்ட்ரைக் ரேட் தான். தற்போது ரஹானே ஜடேஜாவால் மீண்டும் சிக்கல் எழுந்துள்ளது. பாண்டியா இல்லாத நேரம் பார்த்து மும்பை அணியுடன் இணைந்த சூரியகுமார், ரோஹித் ரியாக்ஷன். பாண்டியா இல்லாத நேரத்தில் mumbaiindians அணியுடன் ஐக்கியமாகியுள்ளார் suryakumaryadav. டெல்லிக்கு எதிரான போட்டியில் களமிறங்க உள்ளார். ipl போட்டியில் mumbaiindians அணி முதல் மூன்று போட்டிகளிலும் தோல்வியை தழுவியது. ஏப்ரல் ஏழாம் தேதி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக நான்காவது போட்டியில் விளையாட இருக்கிறது. இப்போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறது mumbaiindians அணி. குட் நியூஸாக காயத்திலிருந்து மீண்ட suryakumaryadav மீண்டும் mumbaiindians அணியுடன் இணைந்துள்ளார். அவர் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்கியிருக்கிறார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் பாண்டியா இல்லாத நேரத்தில் சூரியகுமார் மும்பை அணியுடன் ஐக்கியமாகியுள்ளார்.
mumbaiindians அணி நிர்வாகம் ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பில் இருந்து நீக்கியது சூரியகுமார், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோருக்கு பிடிக்கவில்லை. எந்த காரணமும் இன்றி அவர்கள் எடுத்த நடவடிக்கைக்கு பும்ரா, சூரியகுமார் வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்தனர். mumbaiindians அணியில் இருந்து வெளியேறி குஜராத் அணிக்கு சென்ற பாண்டியாவை திரைமறைவு பேரத்தில் பெரிய தொகை கொடுத்து அவரை மீண்டும் மும்பை அணிக்கு அழைத்து வந்தது அம்பானி குடும்பம். இது சம்பந்தமாக ரோஹித்திடம் எதுவும் பேசவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து முழுமையாக அறிந்த சூரியகுமார், ஜஸ்பிரித் பும்ரா ஏன் ரோஹித் சர்மாவை நீக்கினீர்கள் என்று அணி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பினர். பல ஆண்டுகளாக மும்பை அணிக்காக விளையாடி கொண்டிருக்கும் தங்களை கேப்டன் பொறுப்பு பரிசீலிக்காமல் அணியை விட்டு வெளியேறிய ஒருவரை அழைத்து வந்தது என்ன வகையில் நியாயம் என்று கேட்டதற்கு எங்கள் விருப்பப்படிதான் விளையாட வேண்டும் என மும்பை அணி நிர்வாகம் அவர்களிடம் தெரிவித்துவிட்டதா. இதனால் அதிருப்தியில் இருக்கும் மூவரும் மும்பை அணியில் இருந்து அடுத்த ipl தொடருக்கு முன்பாக வெளியேற இருக்கிறார்கள். இதனை மும்பை அணி நிர்வாகத்திடமும் திட்டவட்டமாக தெரிவித்த ரோஹித், சூரியகுமார் மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா இந்த ipl தொடர் எப்போது முடியும் என காத்து கொண்டிருக்கிறார்கள். அணிக்குள்ளும் hardikpandya மீது அதிருப்தியில் இருப்பதால் அவர்கள் அவரிடம் முகம் கொடுத்து கூட பேசுவதில்லையா. இந்த சூழலில்தான் சூரியகுமார் hardikpandya இல்லாத நேரம் பார்த்து mumbaiindians அணியுடன் சேர்ந்துள்ளார். ரோஹித்துடன் இணைந்து பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தை மும்பை அணி வெளியிட்டுள்ளது.